ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ யூடியூப் வீடியோஸை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நமக்கு முதல்ல டியூப்மேட்டுன்ற ஆப்ஸ் தேவைப்படுது. ஸோ அந்த ஆப்ஸை இப்போ நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். முதல்ல ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அது யூசி ப்ரௌசராக இருக்கட்டும், இல்லை கூகுள் குரோமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு கூகுள் சர்ச்சுக்கு போய் டியூப் மேட்டுன்னு சொல்லிவிட்டு டைப் பண்ணுங்கள். So first Tube Mate, T U B E M A T E, டியூப்மேட்டுன்னு சொல்லிட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா இது போல் வரும். ஸோ இதில் டியூப்மேட்டுன்னு சொல்லிட்டு எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்தீங்கன்னா டியூப்மேட் யூடியூப் டவுன்லோடர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். ஸோ இதுதான் friends TubeMate YouTube downloader. YouTube வீடியோஸை நம்ம டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஸை பயன்படுத்தி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ முதல்ல இந்த யூடியூப் மேட்டை நம்ம டவுன்லோட் பண்ணணும். ஸோ பார்த்தீங்கன்னா டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். ஸோ அந்த இதோடைய டோட்டல் சைஸ் பார்த்தீங்கன்னா five point ninety three M B. So அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் ஆகிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டவுன்லோட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். டவுன்லோட் ஆன பிறகு அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ சில மொபைலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அன்னோன் சோர்ஸ், அதாவது ஒரு சில மொபைலில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கூகுள் ப்ளே ஸ்டோரை தவிர வெளியில் வெப்சைட்டில் இருக்கக்கூடிய ஆப்ஸ்லாம் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணோம்னா அதை இன்ஸ்டால் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம இது அதுதான் வந்து அன்னோன் சோர்ஸ்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க. Allow installation of apps from source other than the Play Store. அதாவது ப்ளே ஸ்டோர் தவிர மற்ற வெப்சைட்டில் இருக்கிறதோ இல்லை மற்ற ஆப்ஸில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி நம்ம ஆப்ஸை தான் டவுன்லோட் பண்ணோம்னா டவுன்லோட் பண்ணக்கூடாதுன்றது தான் இந்த ஆப்ஸ். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், அன்னோன் சோர்ஸை ஓகே கொடுத்து எனேபிள் பண்ணிக்கணும். அதாவது நம்ம இந்த மாதிரி எனேபிள் பண்ணிக்கிட்டோம்னா ப்ளே ஸ்டோரை தவிர நம்ம வெளியில் ஏதாவது ஆப்ஸை டவுன்லோட் பண்ணோம்னா அதெல்லாம் கூட இன்ஸ்டால் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு ஆக்சஸ் கூட கொடுக்கக்கூடிய ஒரு செட்டிங்ஸ் தான் இது. ஸோ அதை நான் எனேபிள் கொடுத்ததுனால இப்போ என்னால் இதை இன்ஸ்டால் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து டியூப்மேட்டு இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு.
Okay friends, TubeMate apps வந்து இப்போது நமக்கு டவுன்லோட் ஆகிடுச்சு. ஸோ அதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஸோ வந்தீங்கன்னா உங்களுடைய ஸ்க்ரீனில் டியூப்மேட்டுன்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆப்ஸ் தான் நம்ம இப்போ டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணது. அதை ஓப்பன் பண்ணிக்கணும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அதெல்லாம் வரும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அக்ரி கொடுத்து அப்படியே ஓப்பன் பண்ணிக்கணும். நீங்கள் எதுக்கும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை ஒரு ஒன்ஸ் படித்து பாருங்கள், ஒன்றும் பெருசாக இருக்காது. நான் எனக்கு நானும் ஏதோ படித்து பார்க்கல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் இருந்தாலும் ஒரு தடவை படித்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு அது ஏற்றதா இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு அதை அப்புறம் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ க்ளோஸ் கொடுத்தோன்னா இப்போ டியூப்மேட் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இது என்னென்னா, இந்த லெஃப்ட் ஹேண்ட் கார்னர் மேலே பார்த்தீங்கன்னா டாப்பில் டியூப்மேட்டுன்னு சிம்பிள் இருக்கும். அதை வச்சிங்கன்னா டியூப் யூடியூப் பார்த்தீங்களா, ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் சாதாரணமாக உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய யூடியூப் ஆப்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் என்னென்ன வீடியோஸ்லாம் வருமோ அந்த வீடியோஸ் எல்லாம் இங்கே வரும். ஸோ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ட்ரெய்லர் விக்ரம் வேதா அப்படின்னு சொல்கிற மூவி, விஜய் சேதுபதி அண்ட் மாதவன் நடிச்சிருக்க மூவிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீடியோ அந்த இதெல்லாம் ஆஸ் யூஷுவல் நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கனாலே இருக்கும். ஸோ இதில் நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீடியோ சர்ச் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சும்மா கிரிக்கெட் ஃபன்னி மூமெண்ட்ஸ் கிளிக் பண்ணிட்டேன்னா யூ நீங்கள் யூடியூப்பில் என்னென்ன வீடியோஸ்லாம் வருமோ அந்த வீடியோஸ் எல்லாமே இதில் வரும். ஓகே, பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிரிக்கெட் ஃபன்னிஸ் உடைய வீடியோஸ் எல்லாம் வந்திருக்கு. ஸோ இதில் எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள் சார், கிரிக்கெட் ஃபன்னின்னு டைப் பண்ணி வச்சிங்கன்னா யூடியூப்பில் என்னென்ன வீடியோஸ்லாம் வருமோ.